அனைவருக்கும் வணக்கம் முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசி திருவிழா கடந்த மூன்றாம் தேதி குடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வந்தது விழாவில் ஒவ்வொரு நாளுமே காலை மாலையில் சுவாமி பல்வேறு வாகனங்களில் மற்றும் சப்த ரதத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து நடைபெற்று வந்தது திருச்செந்தூரில் மாசி தேர் திருவிழாவில் நடந்த பல அதிசயங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் மாசி திருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டது திருவிழா நாட்களில் தினமுமே சுவாமி அம்மன் தனித்தனி வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தனர் இதில் முக்கிய நிகழ்ச்சியான சுவாமி சண்முகர் சுவாமிக்கு சிவப்பு சாத்தி விழா நடைபெற்றது அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒன்பதாம் தேதி பச்சை சாத்தி விழா நடந்ததாகவும் சொல்லப்பட்டது மாசி திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் விழாவின் பத்தாம் நாள் திருவிழாவான நேற்று நடை இன்று நடைபெற்றதாகும் இதையொட்டி அதிகாலை ஐந்து மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு ஐந்து முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம் காலை ஆறு மணிக்கு உதய மார்த்தாண்டா அபிஷேகம் நடைபெற்றது பின்னர் ஏழு மணிக்கு விநாயகர் தேர் வடம் பிடித்து இழுக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டது தொடர்ந்து வள்ளி தெய்வானை சுவாமி குமரவிடங்க பெருமான் எழுந்தருளை பெரிய தேர பக்தர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று முழங்கமிட்டு வடம் பிடித்து தேர் இழுத்தனர் பின்னர் தெய்வானையின் அம்சமான மட்டுமே எழுந்தருளி தேரை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்ததாக சொல்லப்படுது தேரோட்டத்தில் நெல்லை தூத்துக்குடி கன்னியாகுமரி மாவட்டங்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து தேரோட்டத்தை முன்னிட்டு தூத்துக்குடி திருநெல்வேலி நாகர்கோவில் உள்ளிட்ட இடங்களில் இருந்து திருச்செந்தூருக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன மாவட்ட எஸ்பி தலைமையில் இது நடைபெற்றதாகவும் சொல்லப்படுது பதினோராம் திருவிழாவான நாளை மாலையில் சிவன் கோவிலில் இருந்து சுவாமிக்கும் அம்பனுக்கும் சன்னதி தெருவில் உள்ள யாதவ மண்டபத்தில் இழந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு அங்கு சுவாமிக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் அலங்காரம் தீபாரதனை நடைபெறும் பின்னர் சுவாமி அம்மன் புஷ்ப சப்தரங்கள்ல எழுந்தரளி வெளி வீதி உலா வழியாக நெல்லை நாகர்த்தார் தெப்பகுளம் மண்டபம் சேர்வதாகவும் சொல்லப்படுது இரவு அபிஷேகம் அலங்காரம் என சுவாமி அம்மனுக்கு தெப்பத்தில எழுந்தரளி பதினோரு முறை சுற்றி தெப்ப உற்சவம் நடைபெறுவதாகவும் சொல்லப்படுது அது மட்டும் இல்லாமல் பனிரெண்டாம் தேதி மறுநாள் மாலையில் சுவாமிக்கும் அம்மன் மஞ்சள் நீராட்டு கோலத்துடன் எட்டு வீதிகளில் உலா வருவதாகவும் இரவு சுவாமியும் அம்மனின் தனித்தனி மலர்களில் சப்த ரதத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து கோவிலில் சேர்வாங்க விழாவுக்காக சிறப்பான ஏற்பாடுகள் கோவில் மூலம் நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுது இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம் இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கு அது மட்டும் இல்லாமல் இங்கு தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம் பக்தர்கள் நாளை கிணற்றில் நீராடி கடலில் நீராடிய பின்பு முருக தரிசிக்க வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு எப்படி பனிரெண்டு கரங்கள் இருக்கிறதோ அதே போல் பன்னீர் இலையில் வைத்து தரக்கூடிய இந்த இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் பன்னீர் இலையில பனிரெண்டு நரம்புகள் இருக்கு இந்த இலை விபூதியை சாப்பிடும்போது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களும் தீரும் அப்படின்னும் சொல்லப்படுது அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருப்பதுதான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு சூரபத்மான் என்ற அரக்கனை அழைக்கவே முருகப்பெருமான் தூண்டியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது அலைகள் விளையாடும் மங்க கடற்கரையில திருச்செந்தூர் அமைந்திருப்பதால் அலைவாய் என பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு இருவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அடைமொழிவுடன் திருச்சீரலைவா என இலக்கியங்கள்ல பாடப்பெற்று இதுவே பெயராக இருக்கு அப்படின்னே சொல்லலாம் திருச்சீரலைவா என இலக்கியங்கள்ல இந்த கோவில் அழைக்கப்படுவது பெரும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு கடந்தமும் புரிந்து வரங்கல பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான் அவனுடைய கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்திருக்காங்க அவர்களது வேண்டுதலை ஏற்று தன்னுடைய நெற்றி கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதில் முருகப்பெருமான் தோன்றியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது முருகனை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு இந்த இடத்திலேயே மிகப்பெரிய தவ கொண்டு கொண்டிருந்த கூடிய வியாழ பகவானுக்கு காட்சி அளிக்கதாகவும் சொல்லப்படுது அது மட்டும் இல்லாமல் அசர்களுடைய வரலாற்றை நாம் அவர்களிடம் இருந்து கேட்டறிந்து தனது படை தளபதியான வீரபாகுவ சூது அனுப்பியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் அழிவின் விளிம்பில் இருந்த அரு அரக்கன் அதை மறத்து யுத்தத்திற்கு அலைக்கோவில் விடுத்திருக்கான் முடிவில் முருகப்பெருமானால் மதம் செய்யப்பட்டு அவருடைய கொடியில இடம் பிடித்து விட்டதாகவும் சொல்லப்படுது வியாழக்கிழமையில வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று அவ்விடத்துல தங்கிய முருகனுக்கு விஸ்வரூப தரிசனம் அடைத்து கோவில் அனுப்பப்படுமாறு பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாகவும் கூடியதாகவும் சொல்லப்படுது அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தா ஓம் எனும் வடிவுல திருச்செந்தூர் அமைந்திருப்பதால இந்த கோவில் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு இந்த கோவிலில் அறுபது அடி அகலத்தில் கொண்ட பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மண்டபத்தை நூத்தி இருபத்தி நான்கு தூண்கள் தாங்கி நிற்கிறதாகவும் சொல்லப்படுது கோவில் எதிர்ப்புறம் இரண்டு மைல்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டு இருக்கு இரண்டில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிப்பதாக சொல்லப்படுது முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்கள்ல தனித்தனியே எழுந்தருளி அருள் பாலிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பு தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்ற பெயரிலும் இருவேறு வெவ்வேறு சன்னதியில் அருள் செய்கிறதாக சொல்லப்படுது சூரபத்மன் ஆட்கொண்ட முருகப்பெருமான் வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து சிவபூஜை செஞ்சிருக்காங்க இதனால தாம் முருகப்பெருமானின் வலது கருத்துல தாமரை மலர் இருப்பதை இன்றுமே நம்மால் காண முடியும் சிவயோகி போல தலையில் ஜடாமகுடம் தரித்திருக்கு தருத்திற்கு இவருக்கு பின்புறத்துல பின்புற சுவற்றில் இந்த லிங்கம் இருக்கிறதாக சொல்லப்படுது இந்த லிங்கத்திற்கு தீபாரதனை காட்டிய பிறகு முருகனுக்கு தீபாரதனை நடக்கிறதாகவும் சொல்லப்படுது அதே போல் ஷண்முகருக்கு சுவாமி மண்டபத்திற்கு பின்புறத்தில் ஒரு லிங்கம் அமைச்சிருக்கிறதாக சொல்லப்படுது சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால் தீபாரதனை வெளிச்சத்தில் மட்டுமே நம்மால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த திருக்கோவிலில் எழுந்திருக்க கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமி பூஜைகளுக்கு பிறகு வெந்நீர் ஆடை சாத்துவதாக சொல்லப்படுது அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு இந்த கோவிலில் அறுபது அடி அகலத்தில் கொண்ட பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மண்டபத்தை நூற்றி இருபத்தி நான்கு தூண்கள் தாங்கி நிற்கிறதாகவும் சொல்லப்படுது கோவில் எதிர்புறம் இரண்டு மைல்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டு இருக்கு இரண்டில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிப்பதாக சொல்லப்படுது முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் தனித்தனியே எழுந்தருளி அருள் பாலிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பு தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்ற பெயரிலும் இருவேறு வெவ்வேறு சன்னதியில் அருள் செய்கிறதாக சொல்லப்படுது சூரபத்மன் ஆட்கொண்ட முருகப்பெருமான் வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து சிவபூஜை செஞ்சிருக்காங்க இதனால தாம் முருகப்பெருமானின் வலது கருத்துல தாமரை மலர் இருப்பதை இன்றுமே நம்மால் காண முடியும் சிவயோகி போல தலையில் ஜடா மகுடம் தருத்திற்கு இவருக்கு பின்புறத்தில் பின்புற சுவற்றில் இந்த லிங்கம் இருக்கிறதாக சொல்லப்படுது இந்த லிங்கத்திற்கு தீபாரதனை காட்டிய பிறகு முருகனுக்கு தீபாரதனை நடக்கிறதாகவும் சொல்லப்படுது அதே போல சண்முகருக்கு சுவாமி மண்டபத்திற்கு பின்புறத்தில் ஒரு லிங்கம் அமைச்சிருக்கிறதாக சொல்லப்படுது சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால் தீபாரதனை வெளிச்சத்தில் மட்டுமே நம்மால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த திருக்கோவில்ல எழுந்திருக்க கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமி பூஜைகளுக்கு பிறகு வெந்நீர் ஆடை சாத்துவதாக சொல்லப்படுது ஏன நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நன்றி நண்பர்களே